ஒரு பறக்கும் டிராகன் தனது முட்டையை பாதுகாப்பாக வைத்திருந்த குகையிலிருந்து தவறாக உருட்டிவிட்டது. அந்த முட்டை ஒரு சிறிய விவசாய குடும்பத்தின் நிலத்தில் உருண்டு விழுந்தது. விவசாய குழந்தையான சூர்யா அதை ஒரு வித்தியாசமான முட்டையென பார்த்து அதன் மேல் துணி போர்த்தி அதை சூடாக வைத்தான். ஒரு நாள் அந்த முட்டையில் பிளவு ஏற்பட்டது. அதிலிருந்து ஒரு சின்ன பசுமை நிற டிராகன் பிறந்தது. அது சூர்யாவை தன்னுடைய பாதுகாப்பாக கருதி பின்தொடர்ந்தது. சூர்யா அதனை பசுமை நிலத்தில் வளர்த்தான். வானத்திலிருந்து உண்மையான டிராகன் வந்ததும் அந்த குட்டி டிராகனை அழைத்து செல்ல முயன்றது. ஆனால் குட்டி டிராகன் மறுக்க பெரிய டிராகன் ஒரு நிமிடம் சிந்தித்தது. பின்னர் சூர்யாவிடம் சொன்னது, உன் பாசம் அதை உருவாக்கியது, நீதான் அதற்கான உண்மையான பெற்றோர் என்றது. இருந்தாலும் சூர்யா இந்த குட்டி டிராகன் தனது உண்மையான தாயிடம் இருந்தால்தான் பாதுகாப்பாக இருக்கும் என்று எண்ணி அதனுடைய தாய் டிராகனுடனே அனுப்பி வைத்தான். பாசமும் பராமரிப்பும் இரத்த உறவை விட அதிக அர்த்தம் தரும்.